This video is sponsor is buymote E-Shopping. நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் வந்து கிடைக்குது. அப்புறம் வந்து இது ஒரு ஆன்லைன் பர்ச்சேஸ் தாங்க பண்ண முடியும். அப்புறம் நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் கிடைக்குது பாருங்கள். வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே இதில் கிடைக்குது. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு நல்ல ப்ராடக்ட் கிடைக்கும். நாங்கள் வந்து ரிசப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கோம், அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள், கிடைக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தங்கம் மற்றும் வெள்ளி விலையோட நிலவரம் என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு வெள்ளி வந்து 1 கிராம் பார்த்தீங்கன்னா 111 ரூபான்னு இன்றைக்கி விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 112 ரூபா, பார்த்தீங்கன்னா 1 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 888, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 896, பார்த்தீங்கன்னா 8 ரூபா வந்து கம்மியாக இருக்குது வெள்ளியோட விலை. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1110, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1120, பார்த்தீங்கன்னா 10 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 11,100, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,200, பார்த்தீங்கன்னா 100 ரூபா வந்து கம்மியாக இருக்குது 100 கிராமுக்கு. அப்புறம் 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,11,000, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,12,000, பார்த்தீங்கன்னா 1000 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. அதாவது வெள்ளியோட விலை வந்து ஒரு கிராமுக்கு 1 ரூபா வந்து கம்மியாக இருக்குது இன்னைக்கு வந்து. நாளைக்கு அடுத்து வாங்க நம்ம 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். அப்புறம் ஃபர்ஸ்ட் வந்து 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 1 கிராம் பார்த்தீங்கன்னா 9,753, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,791, பார்த்தீங்கன்னா 38 ரூபா வந்து கம்மியாயிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 78,024, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 78,328, பார்த்தீங்கன்னா 304 ரூபா வந்து கம்மியாயிருக்கு 8 கிராமுக்கு. அப்புறம் 10 கிராம் பார்த்தீங்கன்னா 97,530, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 97,910, பார்த்தீங்கன்னா 350 ரூபா 80 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 9,75,300, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,79,100, பார்த்தீங்கன்னா 3,800 ரூபா வந்து கம்மியாக இருக்குதுங்க தங்கத்தோட விலை, 24 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க 22 கேரட்டோட விலை என்னங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் வந்து நம்ம 22 கேரட் விலை என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க இந்த வீடியோவில். 1 கிராம் பார்த்தீங்கன்னா 8,940, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 8,975. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 35 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 71,520, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 71,800, பார்த்தீங்கன்னா 280 ரூபா வந்து கம்மியாக இருக்குதுங்க. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 89,400, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 89,750, பார்த்தீங்கன்னா 350 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 8,94,000, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 8,97,500, பார்த்தீங்கன்னா 3,500 ரூபா வந்து கம்மியாக இருக்குது 22 கேரட்டோட விலை. 18 கேரட்டோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
அப்புறம் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 7370. ஒரு கிராம் 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 7370. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7395. பார்த்தீங்கன்னா 25 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 52,960. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 59,160. பார்த்தீங்கன்னா 200 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 73,700. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 73,950. பார்த்தீங்கன்னா 250 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 7,37,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,39,500. பார்த்தீங்கன்னா 2,500 ரூபா வந்து கம்மியாக இருக்குது 18 கேரட்டோட விலை. அப்புறம் ஒரு கிராமுக்கு 25 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. அப்புறம் இந்த சேனலில் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மறுபடியும் இந்த வீடியோவில் போட்டு விட முடியும்.